ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ட்ரெஸ்ஸோட ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாப்பாவுக்காக ட்ரெஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன் மீஷோவில். 5 ட்ரெஸ்ஸு ஃப்ரெண்ட்ஸ். 5 ட்ரெஸ்ஸு வந்து இந்த ரேட்டு தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. கிளாத்தும் நல்லா இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. புது பீஸ் தான் வந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் பண்ணுறேன், பார்க்கலாம். பாருங்கள், 5 கலர்ஸு. கிளாத்தும் ரொம்பவே நல்லா இருந்தது. வெயில் காலத்துக்கும் போட்டுக்கலாம், நம்ம குளிர் காலத்துக்கும் போட்டுக்கலாம். டிஷர்ட்டு ட்ரௌசர் தான், அதுவுமே நல்லா பெருசாக தான் இருந்துச்சு. நான் வந்து பாப்பாவுக்கு வந்து 4.5 5 வயசு கிட்ட ஆக போகுது. நான் 5 வயசுக்குள்ளே தான் போட்டிருந்தேன். நிஜமாவே நல்லாயிருக்கு. 300 தான் ஃப்ரெண்ட்ஸ் அமௌண்ட் வந்து. 300க்கு நமக்கு 5 செட்டு கொடுக்குறாங்க. ஸ்லீவ்லெஸ்ஸும் கிடையாது. இது வந்து கையும் அட்டாச் ஆகி தான் இருக்குது. ரொம்பவே நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் யாருக்காவது நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கும். ஸோ அதனால தான் வந்து ஷேர் பண்ணுறேன். யாருக்காவது விருப்பப்பட்டால் வாங்கிக்கோங்க. எல்லா ஏஜ் பசங்களுக்குமே இருந்துச்சு. 5 இயர்ஸ் பசங்களுக்கு வந்து 300க்கு, 5 வயசு பசங்களுக்கு 300 ரூபாய்க்கு நம்ம வந்து 5 செட்டு வாங்கிக்கலாம். ரஃப் யூஸ்க்கு வெளியில் பசங்க வெளியில் விளையாடுறதுக்கு, வீட்டில் இருக்கும்போது போடுறதுக்கு இந்த ட்ரெஸ்ஸு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.